கவனம் செலுத்துகையில், விஷன் பிரபஞ்ச உயிர் பூமி, நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்கள் மற்றும் பிரபஞ்சம் முழுவதும் உள்ள அனைத்து உயிரினங்களையும் இணைத்து அவற்றை ஒரு பிரபஞ்ச ஆத்மாவின் கீழ் ஒன்று முயல்கிறது. பார்வை பிரபஞ்ச உயிரின் முக்கிய கூறுகள்: உலகளாவிய இணைப்பு, ஒரே பிரபஞ்ச ஆன்மா கீழ் மனிதர்கள், இயற்கை மற்றும் வான மனிதர்கள் உட்பட அனைத்து வாழ்க்கை வடிவங்களையும் ஒன்றிணைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மனிதகுலம் மற்றும் வேற்று கிரக உயிரினங்கள், நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்கள் மற்றும் அதுக்கு அப்பால் உள்ள ஒற்றுமையை ஊக்குவிக்கிறது. உயர்ந்த உணர்வு: மனித குலத்தின் கூட்டு நனவை உயர்த்துவதற்கு தியானம், நன்றியுணர்வு மற்றும் பிரபஞ்ச பிரார்த்தனை போன்ற ஆழமான ஆன்மீக நடைமுறைகளை ஊக்குவிக்குது. மனித எண்ணங்களை உலகளாவிய தாளங்கள் மற்றும் அண்ட ஆற்றலுடன் சீரமைக்குது.